Friends, welcome to GD LAW STUDIES. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இப்போ ஒரு லேண்டோ ஒரு வீட்டையோ வாங்குறீங்கன்னா லீகல் பார்க்கணுமான்னு கேட்டாக்கா கண்டிப்பாக பார்க்கணும். இது யார் மூலியமாக பார்க்கலான்னா அட்வொகேட் மூலியமாக பார்க்கலாம். லீகல் பார்க்குறதுக்கான ப்ரொசீஜர் என்னென்னு சொல்லிட்டு பார்க்கலாம். லீகல் பார்க்காம ஒரு லேண்டை வாங்கினா என்னென்ன ப்ராப்ளம் வரும்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு லேண்டை வாங்குறதுக்கு முன்னாடி என்னென்ன பார்க்கணுன்னா, அந்த லேண்டுக்கான பேரண்ட் டாக்குமெண்ட்லேருந்து ப்ரெசண்ட்டில் இருக்கிற யாருக்கிட்ட இருக்குதோ அந்த ப்ரெசன்ட் டாக்குமெண்ட் வரைக்கும் சப் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்களான்னு சொல்லிட்டு நீங்கள் பார்க்க வேண்டியது இருக்கும். அடுத்தது வந்து ஈசி வில்லங்க சான்றிதழ் அண்ட் then revenue record, அதாவது பட்டா, அதுவும் அந்த கரண்ட் ஓனர் பேரில் இருக்கான்னு சொல்லிட்டு நீங்கள் செக் பண்ண வேண்டியது இருக்கும். இது எல்லாத்தையுமே செக் பண்ணும்போது டைட்டில் வந்து ஸ்மூத்தான கிளியர்லியாக இருக்கணும். எக்ஸாம்பிள், இப்போ எக்ஸ்ன்ற பர்சனு அந்த ப்ராப்பர்ட்டி.